பொருளே உணர்ந்தது பூங்கை துணை மலர் கொண்டு ஏதிரி திருமுகத்து எமர்பதி மலரும் எய்வகை கொண்டு திருவடி தொழுவோம். அருணனை நிறத்திலே அருவிதந்திரள் போல் கலந்தது உதயம் கலத்தின் புகழ்ச்சி கருணை சூரியன் எழ எழ நயன கரிமலர் மலரமக்கு அந்தனம் தந்தார். கோவின பூங்குயில் கோவின கோழி குருகுதைய இயம்பின சங்கம் ஓடின தாரகை ஒளி ஒளி உதயமே ஒரு பணி நின்றது திருப்பொழில் நமக்கு. இசை வீணையில் புறமினர் ஒருப்பார் திருப்பொருள் தோத்திரம் இயம்பினர் பொறுப்பார் துண்ணிய திரைமலர் கையினர் ஒருப்பார் துவகையில் தொழுகையில் துவகையில் ஒருப்பார். பூதவர் தோறும் என்று அல்ல தோத்திரன் வரவில்லை என நினை கூடவோ ஈசவர் பாடுதல் பாடுதல் அல்ல கேட்டறியோ முனை அன்று அறிவாரே. பப்பரமேலிருந்து உணர்ந்து நின்றடியார் வந்தனை வந்தல்லார் அவர் பலரும் கைப்பொரு கலியம் மானுடத்தில் இயல்பு வணங்குகின்றார் மணவாளா. அது பல சுவையன அமுதன அரிதென்று அரிதன எழுதிய அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவன் அவள் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளோ. உந்திய முதல் தேவியுமானார் மூவரும் அறிவில் தவமுத்து அறியார் கந்தனை பிறவியும் அடியார் பழம்பொழி தொழுதெழுந்து அருளிய பரனே. விண்ணகத்தேவரும் நன்னமுமாத விருப்பொருளே உணர் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வண்டிரு பெரும் துறையாய் வழி அறிந்தோ.
புகழீர் போல் போற்றுகின்றோம் அவனி இந்த பூமி சிவனுய கொள்ளுகின்ற காடுதிலோட்டி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா. திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் திரு தில்லையில் அருளிய உதையார் கதிரேறும் உடையார் நடுவில் அடியே நடுவில் இருவீரும் இருப்பதுவானால் அடியே
அடியார்
நடுவில்
அருளை புரியாய் பொன்னம்பலத்தே முடியா முதலே
முடியும் அண்ணம்
முடியும் யானும் அதுவே முயல்வோர்க்கு பின்னின்று
அருளே பரநின்றே
புகழ்தானீரது உடையடியை ஒரு உள்ளது உணர்வினிலே சகம் தானறிய முறையேற்றார் தக்க ஆரது என்னாரோ. முழு முதலே கை புலகற்கும் மூவர்க்கும் தனக்கும் வழி முதலே பலரடியார் இகழ்வான்
அருள் மற்றேன் எல்லே பொன்னம் பரசரசே.
அரசே பொன்னம் பலத்தாரும் அமுதே நின்றுள் அருள் நோக்கி இறைத்தே கொப்பொது இரவு பகல் ஏத்தது விடுமே என் சற்றே.
அரைத்தே அடியார் அடித்திறக்க காட்டி கொடுக்கும் அடியே கா திரைத்தே காலை நெய் போல ஏசாதிருந்தாலே சாரோ.
ஏசா நிற்பதில்லை உணர் அடியாரில் பிறரெல்லாம் ஏசா நிற்ப யான் தானோ ஏதா நிற்பேன் நின் அருளே.
திருவோலக்கம் தேவேக ஈசாமுகம் பரத்தாரோ எந்தாயிந்தாயே.
இருக்கும் நமக்கு அம்பலக்கும் என்று என்று தேமான் திருப்பேரை அருட்கற்பனை கற்பித்து ஆளாய் ஆழ்வாரை ஆடாவேனோ.
எங்கும் அடியார் அருந்தீரும் எல்லையாய் விளையாடும் மருந்தேயாய் வரையுங்கள் எங்கள் வாழ்வே வாழ்ந்த அருளாயே.
அருளாதொன்றால் அடியேனை அஞ்சே என்பாராரெங்கு பொருளாயெல்லை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல கூட்டா.
மருளாமனத்தோடு உரைத்திருந்து மருள்வேனை வாயின்றே காத்தாயே எங்கே போனால் தெரியாதோ.
சிரிப்பார் களிப்பார் துணி நிற்பார் திரள் திரள் திருவார்த்தை சிரிப்பார் கேட்பார் மெச்சுவார் செவ்வே திருந்தொரு திருநாமம்.
உள்ளம் மறந்தாடும் தலைவாயன்மார் மனத்துள்ளே நடிப்பாய் நாயே இருப்பேனோ நம்பி நான் அருளாயே.
நல்காது கொடியால் நமக்கெழுந்து உண்ணாமகிதத்தே நயனே மல்கால் வாதாய் வாய் குழலா பனகா மலத்தாய் நினைத்துருகி.
அருளான் உன்னை பாகித்து அழகி பொன்னம் பலனுள்ளே ஒரு காலை உயிர்க்கிறே அருளாய் என்னை உரையாயே. ஒரு காலை உயிர்க்கிறே அருளாய் என்னை உரையாயே.
திரு செல்லையில் அருளிய
மாறி நின்றென்னை மயக்கிடும் மஞ்ச குலநந்தில் வழி அழைத்தமுதே கூறி நின்றென்னுள் எழு பரஞ்சோதி உள்ளவா காண வந்தருளாய்.
சிவபெருமானே திருப்பெருந்துறை உறையுவனே,
அன்பினால் அடியேன் ஆவியோடாக்கை ஆனந்தமாய் கவி துருக என் பரமல்லா இன்னருள் தந்தார் யானிட கிளனோர் கைமாறு. அரசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை குறை குறை தனிய புகுந்துள்ள குறுகி பொய்விடு கடிந்தமை சுடரே. உணர்ந்தம முனிவர் உம்பரோடொழிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே இனங்கிரி எல்லா உயிர்கட்கும் உயிரே என பிறப்பருக்கும் எம் மருந்தே. குறைவிலா நிறைவே கோவிலா அமுதே ஈரிலா கொழுங்குட குன்றே மறையும் அமறையும் பொருளுமாய் வந்தை மனத்திடை மன்னிய மன்னே. இறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியை இமையோர் திறந்தனில் பொழியும் கமல செவடியார் திருப்பெருந்துறை உரை சிவனே. இன்றென கருளே இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறு போன்று நின்றனி தன்மை நினைப்பற நினைந்து நீ எல்லாம் பெரிது மட்டின்மை.
அடியப்பாரே.
பதமண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததொரு படரொளி பரப்பே. நீடுரு தீயே நினைவதில் அறிய நின்மல நின்னருள் வெல்ல.
திருப்பெருந்துறை சிவனே,
ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவம் ஒருவனை சொல்லுதற்கு அரிய. ஆதிய நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
திருப்பெருந்துறை சிவனே,
தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கரா கொள்ள சதுர. அந்தமும் இல்லா ஆனந்தம் பேட்டை யாதுனை பெற்றது ஒன்றென்பாய்.
பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, இதையே ஈசா உலகிடம் கொண்ட
பெருந்துறை உரை சிவனே, உலகிடம் இந்த
கைமாறே. இதையே ஈசா உலகிடம் கொண்ட
இந்த
கைமாறே.
அமுது ரெடி ஆயிடுச்சு. அமுது எடுத்துக்கலாமா? அமுது எடுத்துக்கலாமா?
இப்போதான் பன்னெண்டு பன்னெண்டே முக்கால் தான்.
இல்ல, அருள் பெரும்பருமைகள் அங்காள பரமேஸ்வரி தாயார் திருவடிகள் போற்றி, திருக்கழுகுன்றின் செல்வா போற்றி, ஆற்றி உடைய உடையாய் போற்றி, அடியார் அறிவாய் போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம் திருச்சிதம்பரம் சரம்போடு தூபம் மறந்தறியே தமிழோடு இசை பாடல் மறந்தறியே நலம் தீயிலும் உன்னை மறந்தறியே உன்னாமம் என்னாவில் மறந்தறியே உழந்தார் கொடு தலையில் கொண்டு உழல்வார் உடலில் ஒரு சூளை தவித்தருளாய் அலந்தே அடியே அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. அலந்தே அடியே அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே. திருச்சிற்றம்பலம் தில்லை பொன்னம்பலம்.
கண்ணம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் பாலிக்கும் வேலுமி பூமிசை என் அன்பு ஆளிக்கும் ஆறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. மண்ணிலே பிறந்தார் பெரும் பயன் மதிசூடு மன்னலார் தம்மை அமுது செய்வித்த கண்ணினால் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆது உண்மையாம் கற்பனை கடந்த சோதியே கருணையே உருவமாகி அற்புத கோலநீரி அருமறை திறத்தின் வேளாம் சிற்பர லோகமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடன் கதை செய்கின்ற பூங்கழலே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, ஏசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, நாயத்திடம் பருகும் வண்ணனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி.
தேவரடி போற்றி, ஆத இன்பம் அருளும் போற்றி, திருளே போற்றி, கைலாயநாதனே போற்றி போற்றி.
கைலை
இந்த பையில வச்சுருங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
இல்ல இல்ல, ஐயாவுக்கு தனியா கொடுத்தேன், தனியா கொடுத்தீங்க. இல்ல இல்ல.
எல்லாம் வாங்கி தந்துட்டீங்களா?
அதாங்க ஐயா, ஐயா ஒண்ணுதான் கேட்டேன். இது.
எப்படி?
அடியார் விருப்பத்தை நிறைவேற்று.
இதுல எல்லாம் வைப்பாங்க.
ஐயா ஐயா பொது.
இல்ல இல்ல, அது ஒருத்தர் பொங்கலுக்கு எடுத்து கொடுத்தாங்க. கண்டிப்பா கட்டணும். அவரே அதுக்கு காணிக்கை ஒரு சொப்பம் இருபத்தாறு சொப்பம்.
அம்மா, இங்க தயிர் சாதம் வைப்பீங்கம்மா.
அன்னதான செய்து கண்ணினாலும் நின்றார் பொழிவு தந்து ஆண்டு உண்மையான உலகம் மும்முறையவென உரைப்பான்.
அம்மா, இதை எடுத்து ஐயா கிட்ட கொடுத்துருங்க.
ஐயா ஐயா அங்க உட்காந்துறாரா?
ஐயா கதை.
அடியார் பெருமக்கள் திருவமுது செய்தார்கள்.
அடியார் பெருமக்கள் திருவமுது செய்தருள்.
ஐயா ஐயா உட்கார.
அதை எங்க? ஐயா ஒரு தட்டு போடுங்க. சேர்ல உட்காந்து பாருங்க. அம்மா, நீங்க உட்காருங்க. அம்மாக்கு ஒரு தட்டு போடுங்க. ரெண்டு தட்டு போடுங்க.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.